அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இயற்கை முறையில் சோளம் விதைக்கிறதை பற்றி தான் நம்ம லைவ்ல இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சோளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படையான ஒரு இயற்கையாக விளையக்கூடிய ஒரு பொருள். இந்த சோளம் வந்து எவ்வளோ பேர் பார்த்துருக்கோன்னு தெரியும். இது பார்த்தீங்கன்னா அந்த புடைச்சல் வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதுதான் இந்த சோளத்துடைய புடைச்சல், சரிங்களா? இப்படி தான் வந்து இயற்கையாக முறையில் சோளம் வளர்ந்துட்டுருக்கு. இது பார்த்தீங்களா, கருங்குருவின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வருது அப்படின்னு. கதிர் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அனைவருக்கும் காலை வணக்கம். நமது சரவணா லைவ் சேனலில் இன்னைக்கு வந்து இயற்கை முறையில் சோளம் விளைச்சல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக் வந்து எல்லாருக்குமே தெரியும். சோளம் விதைக்கிறதுனா என்ன, காட்டில் ஏ உழவு ஓட்டி சோளத்தை விதைச்சி விட்டோம்னா நமக்கு சோளம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ரெண்டு விதமான சோளம் இருக்குது. ஒன்று வந்து ஒயிட் சோளம், இன்னொன்று வந்து செஞ்சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் சோளங்கிறது வந்து நம்முடைய நாட்டு சோளம். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு பத்து அடி பன்னெண்டு அடி வரையும் ஹைட்டு வளரும், வளரக்கூடியது. இது வந்து செஞ்சோளங்கிறது ஒரு அஞ்சு அடி வரையும் ஹைட் வளரக்கூடியது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த செஞ்சோளத்துக்கே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிஏபி, ஓ இது யூரியா இதெல்லாம் போடுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா யூரியா போடுறது கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ மட்டமாக வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மட்டமாக வளர்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூரியா போடாது. நாங்கள் ஏன் யூரியா போட மாட்டோம் அப்படின்னா, இந்த செஞ்சோள தட்டை வந்து மாட்டுக்கு பயன்படுத்துகிறோம். மாட்டுக்கு பயன்படுத்தும் போது நம்ம என்ன பண்ணோம்னா, யூரியா போடுறதுனா நல்லா வளர்ச்சி அடையும். ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வரையும் வளரும் வளரும். ஆனால் அது வளர்றதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்னா தட்டு நிறையா சேருங்கிறது. ஆனால் அப்படி தட்டு சேர்றதுனால அதை மாட்டுக்கு போட்டோம்னா அது கொஞ்சம் நிறைய பாதிப்புகளை கொண்டு வரும். அது நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. யூரியா போட்டால் செடி இது தட்டு நல்லா ஹைட்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே அந்த யூரியா போட்ட தட்டை நம்ம மாட்டுக்கு போடும்போது அதே யூரியா வந்து நம்ம அந்த மாட்டுடைய உடம்புக்கும் போகும். அந்த உடம்புக்கு போடதான் மறுபடியும் அது என்ன பண்ணும், பாலாக சுரக்கும். அந்த பாலை நம்ம வாங்கி குடிக்கும்போது என்ன ஆகும், நமக்கும் அந்த யூரியாவுடைய எஃபெக்ட் வரும். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நம்ம அதனால தான் இயற்கையான முறையில் இந்த சோளத்தை நம்ம வளர்க்குறோம். அதாவது பாருங்க, எருவு இருக்கு இல்லையா, இந்த எருவு போட்டு தான் நம்ம இந்த சோளத்தை வந்து விதைக்கிறோம், வளர்க்குறோம். சோளங்கிறது ரொம்ப ஹைட்டாக வரணுங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம யூரியா டிஏபி எல்லாம் பயன்படுத்தாமல் இயற்கையான முறையில் நம்ம மகசூல் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் நல்லது, நம்ம சுற்றி இருக்கிற விலங்குகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. Sivapattil, hi sir, how are you? Tea சாப்பிட்டீங்களா? நம்ம லைவுக்கு வந்திருக்கிற எல்லாருமே நம்மளோட லைவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எல்லாமே இயற்கை முறையில் ஏன் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம அந்த தாட்டை சொல்கிறோம். இன்னைக்கு பூமி கெட்டுருச்சு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நம்ம ஒரு டாபிக் வந்து பெரிய நம்ம நம்மாழ்வார் அப்படிங்கிறவரை நம்ம பார்த்துருப்போம். இயற்கை விவசாயத்துடைய ஒரு முதுகெலும்புன்னு சொல்லலாம் அவரை. அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கெட்டு போன பூமியாக இருந்தால் கூட அதை நம்மளால் சரி செய்ய முடியும். எப்படி செய்ய முடியும்னா அவர் சொல்கிறார் பாருங்க, நாலு எண்ணெய் வித்துக்கள், நாலு பயிர் வகை, நாலு விதை, நாலு மாடு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் அப்படிங்கிறத மொத்தம் இருபது வகையான விதைகளை நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த பூமியில் போட்டு ஒரு அறுபது நாள் முளைக்க விட்டு முளைப்பு திறன் வந்து கொஞ்சம் செடியாகும் போது, அதாவது எவ்வளோ சொல்லணும்னா இருந்து இவ்வளோ செடியாக தெரியணும். இப்படி தெரியும் போது நம்ம மல்டி ரொட்டேட்டரில் ஓட்டி அந்த பூமியை வந்து பதப்படுத்த முடியும். எத்தனை வருஷம் அந்த பூமி கேட்டிருந்தா அதை செய்ய முடியும்னா ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் அந்த பூமி கேட்டிருந்த முடியுமா, சரி செய்ய முடியுமா? அப்போது அதில் என்னென்னலாம் கலக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு பாருங்க. எண்ணெய் வித்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆமணக்கு, எள்ளு, கடலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கடலக்கொட்டை, இதை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து பயிர் வகையில் பார்த்தீங்கன்னா சோளம், கேழ்வரகு, கம்பு, இதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்கிறாரு. அதில் பயிர் வகை, அதாவது அந்த விதை வகையில் பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, இது உளுந்தம்பயிர், இதை பயன்படுத்தலாம்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடு சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா இது சீமத்துறிஞ்சி, கல்துறிஞ்சி, அகத்தி, இதெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போது இவ்வளோ விஷயங்களை நம்ம பூமியில் ஒட்டு கலந்து போட்டு அதை வளர விட்டு பூமியை நம்ம ரொட்டேட் விட்டு அடித்து அதுக்கப்புறம் நம்ம பண்ணை பண்ணும் போது அது வந்து இயற்கை விவசாயமாக மாறும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நாங்கள் அதை பயன் அதை வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கரம்பாகவே இருந்துச்சு. இந்த கரம்பாக இருந்த ஃபார்மை தான் நாங்கள் இந்த மாதிரி இயற்கையாக மாற்றி வச்சுருக்கோன்னா அது காரணம் அந்த இயற்கை விவசாயத்தை பற்றி நாங்கள் படித்ததுனால மட்டும்தான். அதே மாதிரி அதுக்கப்புறம் நாங்கள் டிஏபி உரம் அதெல்லாம் நாங்கள் பயன்படுத்துனதே கிடையாது. இது சோளத்துக்கு மட்டும் கிடையாது. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம களைச்செடி காட்டிருப்போம் பார்த்தீங்களா? இந்த களைச்செடியை பார்த்தாலிங்கன்னா உங்களுக்கே தெரியும். காலையில் மைனா ஓடுது பாருங்கள். Suresh sir good morning. Balu sir good morning. இப்போது நம்ம களைச்செடியை பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து கேப்பாக இருக்கும். இது காரணம் என்னென்னா நம்ம வந்து அதிகப்படியான கடலக்கொட்டை வந்து நம்ம விதைக்கலை, கொஞ்சமாக தான் விதைச்சிருக்கோம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா இதில் நம்ம அந்த களைச்செடியில் எந்த ஒரு டிஏபியோ பொட்டாசியமோ இல்லை களைக்கொல்லி மருந்தோ எதுவுமே அடித்தது கிடையாது.
அப்போ இந்த களைக்கொல்லி மருந்து அடிக்காமல் நம்ம செயல்படுறதுனால தான் இது வந்து நம்ம அந்த கடலக்கொட்டையை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வீட்டுக்காக பயன்படுத்துகிறோம். எதுவுமே விலைக்கு கொடுக்கறதில்ல கிடையாது. இது வந்து நம்ம அதான் முன்னாடி சொன்னது தான், ஊரியா, டிஏபி, பூச்சிக்கொல்லி மருந்து, இது அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கொடுத்தது கிடையாது. இது இயற்கையான முறையில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், விளைவிக்கிறோம். இது ரெண்டு காரணம் தான். ஒன்று வந்து இந்த இயற்கையான முறையில் விளையிற கடலக்கொடியை வந்து கடலைக்கொடியை வந்து நம்ம ஆட்டுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அப்போது நான் முன்ன சொன்னது தான், நம்ம என்ன விவசாயத்தில் பயன்படுத்துகிறோமோ அது நமக்கும் வந்து சேரும், நம்ம சுற்றி இருக்கிற விலங்குகளுக்கும் போய் சேரும். அப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த டிஏபியோ உரமோ பூச்சிக்கொல்லி மருந்தோ கலக்கும் போது இந்த சாப்பாட்டு அடி, அதாவது அடிப்பக்கத்தில் இருக்கிறத நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னும் போது மேல் பக்கத்தில் இருக்கிறத அந்த உயிரினங்கள் சாப்பிடும். அப்போ அந்த பாய்சன் அதுக்கும் போய் சேரும். அந்த பாய்சன் அதுக்கு மட்டும் போய் சேர்ந்துச்சுன்னா அதே ஆட்டை நம்ம அடித்து மாமிசமாக சாப்பிடுமோ அந்த மாமிசம் மறுபடியும் நம்மளோட உடம்புல வந்து பாய்சனாக தான் மாறும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்றாங்க. ஃபுட் பாய்சன் அப்படின்னா அந்த அந்த சாப்பிட்ட சாப்பாடு அவங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கலைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சாப்பாடு உடம்புக்கு ஒத்துக்கலை இல்லை, அந்த சாப்பாடே ஒரு பாய்சனாக தான் உள்ளே போகுது. அதனால தான் நமக்கு வந்து அந்த உடம்பு ஏற்றுக்கலை. இன்னைக்கு வந்து சின்ன விளம்பரம், இது வந்து நம்ம பர்டிகுலராக சொல்லணும்னு ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன விளம்பரம் இன்னைக்கு வந்து எல்லாருமே பார்ப்பீங்க. ஒரு ஒரு பொண்ணு வரும். ஒரு பொண்ணு வந்தோடனே ஒரு பாய், அவர் ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ஸ் நம்மள மாதிரி, அந்த ஜென்ஸ் போயிட்டு இன்ட்ரொடக்ஷன் பண்ண போவார். நான் தான் அப்படின்னு சொல்லி இன்ட்ரொடக்ஷன் பண்ண போகும்போது அவருடைய வாயிலேருந்து நாத்தம் வந்து என்ன பண்ணுமா, முன்னாடி போய் அவருடைய பேரை சொல்லணும். உடனே அந்த பொண்ணு வந்து மூக்கம் பொத்திக்கும். இது ஒரு காமெடிக்காக எடுக்கப்பட்ட ஒரு இது கிடையாது. இது சீரியஸாகவே அந்த நாத்தம் அப்படிங்கிறது உடல் உடல் குடல் குடல்ல இருக்கிற பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரதான் அந்த நாத்தம். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குடலுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை சரி செய்யணும்னு அவங்க சொல்ல வரல. அந்த நாத்தத்தை பன்னிரெண்டு மணி நேரம் என்ன பண்ணுமா, அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை ப அதாவது அவங்க சொல்லக்கூடிய ஒரு பேஸ்ட்டை நம்ம பயன்படுத்தும் போது அந்த பன்னிரெண்டு மணி நேரம் அந்த வாய் துர்நாற்றம் வராதாம். இது என்னங்க காமெடி? அந்த வாய் துர்நாற்றம் வருதுன்னா அது எங்க எங்கேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னா வயிற்றுக்குள்ளே இருந்தால் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வயிற்றுக்குள்ளே இருக்கிற நம்ம சரியான சரி சரி செய்ய முடியல. அந்த சரி செஞ்சோம்னா நம்ம வாய் துர்நாற்றம் வராது.
இதுதான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வயிற்றுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை நீங்கள் அப்புறமா சரி செஞ்சுக்கோங்க. ஒருத்தர்கிட்ட இன்ட்ரோடக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு பேட் ஸ்மெல் வருது அப்படின்னா அதை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பேஸ்ட்டை வராது அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு பேஸ்ட்டுடைய விளம்பரம். அடுத்து வந்து டாய்லெட்டு. இப்போ நம்ம பா நான் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாடு மோஷன் போகுதுன்னா அதனுடைய ஸ்மெல் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு சாணம் போடுதுன்னா அதனோட ஸ்மெல் வராது. ஆனால் மனிதனுடைய சாணம் நமக்கு வந்து ஸ்மெல் வரும். ஆனால் அந்த ஸ்மெல்லே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாய்லெட் ரூம் போயிட்டு வராங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, மூக்கை பொத்திக்கிறாங்க. அதுக்கு அந்த நாத்தம் வராமல் இருக்குது. பன்னிரெண்டு மணி நேரம் என்ன பண்ணுமா, அவங்க கொடுக்குற கெமிக்கலை நம்ம பயன்படுத்துவோம். அது பாத்ரூம்லேருந்து அந்த நாத்தம் வரவே வராதான். இப்போ இது எப்படி வச்சுக்கணும்னா, நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனையை சரி செய்யுங்கன்னு சொல்ல வரல. இன்னைக்கு கா இன்னைக்கு உலகம் எப்படி சொல்லுதுன்னா, அந்த ஸ்மெல்லை கட்டுப்படுத்துறதுக்கு, அதாவது வெளியே போன ஸ்மெல்லை கட்டுப்படுத்துறதுக்கு எங்ககிட்ட என்ன இருக்கு, கெமிக்கல் ப்ராடக்ட் இருக்கு. உங்களோட உடல் ரீதியாக உடம்புக்குள்ளே இருக்கிற கழிவுகளையோ உடம்புல இருக்கிற பிரச்சனைகளோ சரி செய்ய நாங்கள் எதுவும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அதை கொடுத்துட்டா தான் நம்ம என்ன பண்ணிடுவோம், நல்லா ஆரோக்கியமாக இருந்துருவோம்ல. ஸோ அதனால தான் நான் சொல்கிறது, உடல் ஆரோக்கியத்துக்கான உணவுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. நம்ம இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரியாணி பிரியாணி வந்து ரொம்ப மோகம் இன்னைக்கு அதிகமாகிடுச்சு. பிரியாணிங்கிறது ஒரு சாப்பாடு, ஒரு வகை சாப்பாடு அவ்வளோதான். இப்போ தயிர் சாதம், புளியோதரை, தக்காளி சாதம், அந்த மாதிரி ஒரு சாப்பாடு தான் பிரியாணியும். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு நேரம் பிரியாணி சாப்பிட்லாம், சண்டே ஆனால் பிரியாணி சாப்பிட்லாம். பிரியாணி சாப்பிட்றது தப்புன்னு சொல்ல வரல. ஏன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் நம்ம எடுத்துக்கணும். அன்னைக்கு நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஆடி மாதம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் காரணங்கள் என்னென்னா, அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் ரீதியாக நம்ம உடல் மாறும். அப்போ உடல் மாற்றங்கள் ஏற்படும் போது நம்ம அந்த உடல் மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உணவுகள் எடுத்துக்கணும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜி நிறைய வளரும், நிறைய வந்து விளைச்சல் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வெஜ்ஜு எடுத்துக்கலாம். அது கிடைக்கும் போது தான் நம்ம வெஜ்ஜு எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம சொல்கிறது வந்து இயற்கை விவசாயத்தை நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் அந்த இயற்கையாகவே நமக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க. இல்லை நம்மளால் முடியலை அப்படின்னா இயற்கை விவசாயம் செய்கிறவங்க கிட்ட அந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க.
இது ரொம்ப அவசியமானது. ஏன்னா நான் இந்த லைவில் நான் நான் அடிக்கடிக்கு சொல்கிறது தான். நான் சொன்ன ஒரு வார்த்தைக்கு ஒருத்தர் நீங்கள் அந்த இயற்கை விவசாயிக்கிட்டேருந்து ஒரு படி கம்போ ஒரு படி ஆரியமோ ஒரு படி கடலக்கொட்டையோ வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அதை விட சந்தோஷப்படுற முதல் நான் தான் நானாக தான் இருப்பேன். அதனால் இயற்கை விவசாயத்தை நேசிங்க. நீங்கள் விவசாயம்னா நீங்கள் போய் கொத்து எடுத்துகிட்டு போய் கொத்த வேணாம், நீங்கள் பார் போட வேணாம். ஆல்ரெடி அவங்க இருக்காங்க, பார் போடுறவங்களோ கொத்துறவங்களோ இருக்காங்க. அப்படி இருக்கிற ஜென்ரேஷன் கிட்ட நீங்கள் வாங்குங்க. அவங்க வாங்கும் போது அவங்களும் பயன்பெறுவாங்க, அதனால் நம்மளும் பயன்பெறலாம். நம்ம உடல் ரீதியாக இன்னைக்கு இன்னைக்கு நிறைய, அதாவது வந்து என்னுடைய விவரம் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கே ஒரு ஹாஸ்பிட்டல் ரெண்டு ஹாஸ்பிட்டல் தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரு வில்லேஜுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற க கணக்கு, ஒரு கிளினிக்குன்ற கணக்கு வந்துட்டாங்க. அதனால் நம்மளோட லைவை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம், நிறைய டாபிக் எடுக்கிறோம். ஸோ இன்றைக்கான டாபிக் என்னென்னா இயற்கை முறையில் சோளம் விளைச்சல். நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், இந்த சோளத்தை வந்து நாங்கள் எந்த ஒரு டிஏபியோ எந்த ஒரு இதுவோ நம்ம கொடுக்கல. முழுக்க முழுக்க ஆரோக்கியமான மாட்டு சாண எருவு தான் கொடுக்குறோம். அந்த மாட்டு சாண எருவை கொடுத்து தான் நம்ம சோளம் விளைவிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இவ்வளோதான் இவ்வளோதான் ஃபீட் வளரும். இதுவே வந்து நாங்கள் யூரியா போட்டிருந்தோம்னா என்னை விட ஹைட்டாக வளர்ந்துருக்கும். நான் கை காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்கும். ஆனால் இப்போ நம்ம டிஏபி உரமெல்லாம் போடாததுக்கு இவ்வளோ ஹைட்டு தான் வளர்ந்துருக்கு. இதுதான் இயற்கை விவசாயத்துக்கும் அதுக்கும் வித்தியாசமானது. ஆனால் நாங்கள் ஏன் இவ்வளோ உயரம் வளரக்கூடிய பயிரை நம்ம இவ்வளோ உயரம் தான் வளர்க்க வச்சிருவோம் அப்படின்னா காரணம் என்னென்னா, இவ்வளோ உயரம் வளர்றது எனக்கு பிரச்சனை கிடையாது. இவ்வளோ உயரம் வளர்ந்துச்சுன்னா அந்த டிஏபியும் உரமும் யூரியாவும் மாட்டு வயிற்றுக்கு போகும். மாட்டு வயிற்றுக்கு போச்சுன்னா அது மறுபடியும் திரும்ப நமக்கு பாலாக டிஏபியோ உரமாக யூரியாவாக தான் திரும்ப வரும். அந்த டிஏபி யூரியா உரத்தை மறுபடியும் நம்ம பாலாக நம்ம சாப்பிடும்போது அது மறுபடியும் நம்மளுடைய உடம்புல தான் சேரும். அது வந்து கழிவுகளாக மாறும், அது நோய்களாக உருவெடுக்கும். அப்போ நம்ம டிஏபி யூரியா உரம் கொடுக்காம நம்ம சாப்பிட்டோம்னா அது நம்ம மாடு சாப்பிடும் போது நமக்கு நல்ல பாலை கொடுக்கும். அந்த பாலை நம்ம சாப்பிடும்போது ஆரோக்கியமாக இருக்கலாம். இதுதான் இயற்கை முறையில் சோளம் விளைவிக்கிறது. அதனால் நீங்களும் இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய பொருளை வாங்கி சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் மிக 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 முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது சாதாரணமாக அவங்க சொல்லப்பட்ட பழமொழி கிடையாது. சுவர் அப்படிங்கிறது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய உடல், சித்திரம் அப்படிங்கிறது நம்முடைய ஆன்மா. இந்த உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நமக்கு அந்த சித்திரம் உள்ள கூட்டில் நிற்கும். நம்முடைய உடல் நம்ம வந்து ஆரோக்கியம் கெட்டுருச்சுன்னா அந்த உ உடலில் இருக்கிற ஆன்மா நிற்கிறதுக்கான இடம் கிடைக்காது.
அதனால் மனிதராகப்பட்ட நம்ம நம்முடைய முன்னோர்கள் இயற்கை முறையில் தான் வாழ்ந்தாங்க. பத்து அதாவது பத்து கிலோ சோளம் விளையிற இடத்துல அவங்களுக்கு நாலு கிலோ சோளம் தான் விளைஞ்சிது இயற்கையாக அவங்க சமைக்கும் போது. அந்த நாலு கிலோ சோளத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. இன்றைக்கி நம்ம நமக்கு வந்து விளைச்சல் அதிகமாக வேணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி வந்து அது நமக்கு நல்லதாக படுறது கிடையாது. எவ்வளோதான் வந்தாலும் அது நமக்கு பத்தாது. அதனால் லைவ் வந்திருக்கிற எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய டாபிக் பேசலாம். அதனால் இன்றைக்கி நம்ம இந்த டாப்பிக்கில் சொல்லி முடிக்கிறது என்னென்னா, இயற்கை முறையை பயன்படுத்துங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரஷ் பண்ணுறோம். சின்ன ஒரு விஷயந்தான். நம்ம எல்லாருமே வந்து இப்போது இந்த காலகட்டத்துக்கு பேஸ்ட் எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பேஸ்ட் நம்ம பயன்படுத்திகிட்டு இருப்போம். வாரத்தில் ஒரு நாளாவது, அதாவது ஒரு பழமொழி இருக்குது, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு அப்படிங்கிறது நான்கடியார், இரண்டுங்கிறது திருக்குறள். இந்த நான்கடியாரும் திருக்குறளும் சொல்லும் போது நம்முடைய சொல் வந்து உறுதியாக இருக்குமா. அதே போல் ஆளும் வேலும் அப்படின்னு சொல்லும்போது ஆலங்குச்சும் வேலங்குச்சும் அப்படிங்கிறது நம்முடைய பல்லை வந்து உறுதிப்படுத்தும். அதில் நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் வந்து ஆலங்குச்சி கிடைச்சாலும் சரி, வேலங்குச்சி கிடைச்சாலும் சரி, இல்லை வேப்பங்குச்சி கிடைச்சாலும் சரி, வாரத்தில் ஒரு முறையாவது இயற்கையான ப்ரெஷ்ஷான வேப்பங்குச்சி வந்து பயன்படுத்தி ப்ரெஷ் பண்ணுங்கள். நம்முடைய தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அது வந்து கசப்பாக இருக்கும். வேப்பங்குச்சி நீங்கள் அதை கடிக்கும் போது அது காரணம் என்னென்னா, அந்த கசப்புத்தன்மை நம்முடைய உடலுக்குள்ளே தேவை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அறுசுவை உணவு அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. Rajkumar sir, good morning. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இனிப்பு, துவர்ப்பு, காரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சுவையாக சொல்லலாம். அப்படி ஒரு சுவையில் தான் இந்த கசப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. இந்த வேப்பங்குச்சியை பொறுத்தளவுக்கு நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம குழந்தைங்களுக்கு ப்ரஷ் பண்ண கற்றுக் கொடுங்க. இப்படி ப்ரஷ் பண்ணாங்கன்னா அவங்களுடைய வாய் துர்நாற்றம் அப்படிங்கிறது வராது. உடல், அதாவது வந்து நம்ம குடலில் வந்து இருக்கிற கெட்ட பாக்டீரியாவை வந்து அந்த கசப்புத்தன்மை அழிக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பேஸ்டெல்லாம் பசங்க முழுங்குறாங்க இல்லையா, அதே போல் நமக்கு வந்து ப்ரஷ் பண்ணும்போது மாமிஸ் வேர்ல்ட் குட் மார்னிங், நம்மளோட லைவுக்கு உங்களை welcome பண்ணுறேன். ஸோ நீங்கள் நம்மளோட லை லைவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனால் வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வேப்பங்குச்சியை கொடுத்து ப்ரஷ் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரஷ் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த இயற்கையாக வந்து எல்லா வில்லேஜ் சைட்லும் இந்த வேப்பங்குச்சிங்கிறது கிடைக்கும். ஸோ அதனால் வாரத்தில் ஒரு முறையாவது அவங்கள ப்ரஷ் பண்ண சொல்லுங்கள். அதாவது பேஸ்ட்டில் ப்ரஷ் பண்ணுங்கள். இன்றைக்கி காலம் மாறி போச்சு. இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த வேப்பங்குச்சியில் ப்ரஷ் பண்ணும் போது அவங்களுக்கு அந்த கசப்புத்தன்மைங்கிறது உடல் ரீதியாக போய் சேரும்.
அப்போ உடல் ரீதியாக போய் சேரும்போது மாம் சொல் thank you சொல்லியிருக்கீங்க. ஓகே சார், நான் பேசுகிறேன், நீங்கள் வந்து மலையாளம் நினைக்கிறேன். சார் தமிழ் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா ஸோ ஒரு லைக் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போது இந்த வேப்பங்குச்சியை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரஷ் பண்ணலாம். நம்ம ப்ரஷ் பண்ணுறது மட்டும் கிடையாது, நம்முடைய சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ப்ரஷ் பண்ண கற்றுக் கொடுக்கலாம். நீங்கள் வாரத்தில் ஒரு முறை மட்டும் இதை செஞ்சு பாருங்கள். மாதத்தில் நாலு நாள் வேப்பங்குச்சியில் ப்ரஷ் பண்ணாங்கனாவே அவங்களுக்கு ஸோ அந்த உடல் ஆரோக்கியங்கிறது படிப்படியாக வரும். நம்ம என்னதான் தேவையில்லாத பொருட்கள் சாப்பிட்டாலும் நம்மளோட குடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த குடல் என்ன வேலை செய்யுதோ அதுதான் நமக்கு. ஓகே, தமிழ் தெரியாது, பட் நான் பேசுறது லாங்குவேஜ் உங்களுக்கு புரிஞ்சால் ஓகே. லாங்குவேஜ் புரியுது அப்படின்னா எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்க டாபிக் உங்களுக்கு தெரியும், இயற்கை முறையில் சோளம் விளைக்கிறது. ஸோ அதில் ஒரு சின்ன டாப்பிக்காக தான் நம்ம வேப்பங்குச்சியை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வேப்பங்குச்சியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு இயற்கை நமக்கு கொடுத்த கொடை. அந்த கொடையை வந்து நம்ம பயன்படுத்தணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதனால் வாரத்தில் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது வந்து வாரத்தில் ஒரு நாளாவது வேப்பங்குச்சியில் பல்லு விளக்கு கற்றுக் கொடுங்க. நீங்கள் பல்லு விளக்குங்க. ஓகே ஓகே, குறைச்சி தெரிஞ்சாலும் தமிழ் தெரிஞ்சுதுன்னா ரொம்ப ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. சார் லைவுக்கு வந்திருக்கிற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல்ஸை. அதனால் வந்து இந்த வேப்பங்குச்சியை வந்து வாரத்தில் ஒரு முறை நம்மளை ப்ரெஷ் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் ப்ரெஷ் பண்ணுங்கள். இந்த லைவ் வந்திருக்கிற எல்லாருமே ப்ரெஷ் பண்ணிங்கன்னா எனக்கு அதை விட மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த வேம்பு அப்படிங்கிறது இந்தியாவில் மட்டும்தான் முளைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இது. ஆனால் இந்த வேப்ப மரத்தை காப்ரேட், அதாவது காப்புரிமை அப்படின்னு சொல்கிறது வந்து அமெரிக்கக்காரன் காப்புரிமை கேட்டுட்டு இருக்காங்க. பட் மஞ்சளுக்கு காப்புரிமை அவன் வாங்கிட்டான். குக்கும்பர் அப்படிங்கிறத நம்ம அதை அடுத்த டாப்பிக்கில் நம்ம பேசுவோம். ஸோ அதுக்கடுத்து இந்த வேப்பை வந்து எங்களுடைய மருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இயற்கை விவசாயி நம்மாழ்வார் அவர் வந்து காப்புரிமை அவர் செ டெல்லியில் போய், அதாவது டெல்லின்ற ஃபா இது ஃபாரின் போயிட்டு அந்த காப்புரிமை வந்து எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவர் காப்புரிமை வாங்கியிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் நமக்கு கிடைச்சது தான். ஸோ ஆனால் நம்ம ஊரில் இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் தான் இந்த வேப்ப வேப்ப மரம். ஸோ இதில் நம்ம நான் தமிழ்நாட்டில் சிஸ்டர், நான் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கேன்.
என்னுடைய ஒரு ஒரு முயற்சி என்னென்னா, இயற்கையான முறையில் மக்களுக்கு ஒரு சில விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதான். ஸோ அதனால தான் இந்த டாபிக் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் இந்த வேம்பை பயன்படுத்துங்க. வேம்பை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா வேப்பம் நமக்கு வந்து கசப்புத்தன்மை கொடுக்கக்கூடியது. கசப்புத்தன்மை நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது கெட்ட பாக்டீரியாக்களை அதை அழிச்சிடும். ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம ஒவ்வொரு டாபிக் பேசிகிட்டு இருக்கோம். இந்த லைவ் வந்த அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. இந்த காலை வேளையிலையும் ஸோ நிறைய ஒர்க்கை விட்டுட்டு நம்மளோட லைவ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதனால் மீண்டும் ஒரு முறை நம்முடைய லைவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தருமபுரியிலிருந்து சரவணன். நன்றி, நன்றி, நன்றி. நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறது என்னன்னா, மீண்டும் ஒரு முறை நான் சொல்கிறது ஒன்று தான். இயற்கையாக கிடைக்கிற வேம்பை நீங்கள் ப்ரெஷ்ஷாக பயன்படுத்துங்க. நம்முடைய குழந்தைகளுக்கு ப்ரெஷ் பண்ண கற்றுக் கொடுங்க. நாளை ஒரு டாப்பிக்கில் நம்ம பேசுவோம். நன்றி, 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 நன்றி.